ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை தாங்க இது. கரெக்டாக இன்றைக்கி ஃபோர் தேர்ட்டிக்கு இன்றைக்கி விளக்கு போட்டேன். கொஞ்சம் ந டைம் முன்ன பின்னவே வந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். தூக்கத்தில் காலையில் எழுந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எழுந்திரிக்கிற வரைக்கும் தான் கஷ்டமாக இருக்கும். இடத்த விட்டு தூங்குற இடத்த விட்டு வெளியில் வந்துட்டோம்னாலே அப்புறம் சுறுசுறுப்பாக நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நம்ம உடம்பு. நம்ம பூஜை அறைக்கு வந்து த்ரீ லேயர் ஸ்டெப் ரேக் வாங்கியிருந்தேன். இந்த விக்கிரகத்தெல்லாம் வைக்கிறதுக்காகவேவும் சின்ன சின்னதாக தனித்தனியாக வச்சிகிட்டு இருக்க மாதிரி இதுக்கு ஒரே இது வாங்கினோம்னா நம்ம எல்லாத்தையுமே வச்சுக்கலாமே அப்படின்றக்காக வாங்கினேன். ஓரளவுக்கு உள்ளதை மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன் இப்போதைக்கு. அடுத்து நீ நல்லா இன்னும் நல்லா செக் பண்ணணும். பூஜை பொருட்களெல்லாம் கழுவிட்டு செஞ்சு தீபாவளிக்கு வைக்கிறப்ப நல்லா நீட்டாக அழகுபடுத்தி வச்சிருவேன்னு நினைக்கிறேன். காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் எழுந்திரிச்சு நம்ம சாமி கும்பிட்றது நம்ம மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு பக்கம் இருக்க விநாயகர் எப்படி இருக்காருன்றதை சொல்லுங்கள். பார்க்க அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? இந்த விநாயகரை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரெண்டு பேர்த்தையுமே பார்க்குறப்ப பார்த்தோன்னே இந்த ரெண்டையுமே வாங்கி ஆகணும்னு வாங்கினேன். அதிரசம் மிக்ஸ் வந்து நானே ரெடி பண்ணேன். அதில் கொஞ்சம் வெள்ளைப்பாகு வந்து அதிகமாக சேர்த்துட்டேன் போல் மாவு ரொம்ப மெல்ட்டாகவே இருந்துச்சு. நானும் தனியாக அதுக்கப்புறம் திருப்பி மாவு ரெடி ரெடியாக போட்டு சேர்த்து பிசைஞ்சு பிசைஞ்சு பார்த்தேன். அப்போயும் அது செட் ஆகவே வர மாட்டேங்குது கரெக்டாக. அதேமாரி போட்டால் எண்ணெய் இந்த அளவுக்கு ஒட்டுது, ரொம்ப ஒட்டுது எண்ணெய் வந்து அதில் ஜாஸ்தியாக உறிஞ்சுது எண்ணெய். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் இதுக்கு என்ன பண்ணலான்றதை. பூஜை பாத்திரத்தெல்லாம் பாதி அளவுக்கு மட்டும்தான் எடுத்து வச்சு கழுவுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாதி இன்னமும் இருக்குது. சரி, எல்லாமே மொத்தமே கழுவி எடுத்து வச்சிடலாம். அப்புறம் ஒரே நாள் நாளைக்கு ஃபுல்லாக வேலை பார்க்கணும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரே நாள் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும். அடுத்த வேலையை பார்க்க முடியாதுன்ற அளவுக்கு இருக்கும். போன வருஷம் அந்த மாதிரி செஞ்சுட்டு முடியாமலே உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டேன். என்ன தான் உடம்பு சரியில்லைனாலும் நம்ம வீட்டில் சமைக்கிற வேலையை நம்மளை தவிர பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அப்புறம் நம்ம தானே சமைச்சாகணும்னு நான்வெஜ்ஜெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. வேறு வேறு வழி இல்லாமல் தூங்கி தூங்கி உட்காந்தாந்து சமைச்சு கொடுத்தேன் போன வருஷம். அந்த மாதிரி எதுவும் ஒரு ஆயிடக்கூடாதுன்றக்காக முன்னெச்சரிக்கையாகவே சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சு வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. பாய்.